குமரி மாவட்டத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளை பேரூராட்சிகளுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சி தலைவர்கள் போராட்டம் நடத்தினர். குமரி மாவட்டத்தில் உள்ள தொன்னூற்றைந்து ஊராட்சிகளில் இருபத்தைந்து ஊராட்சிகளை பேரூராட்சியுடன் இணைப்பதற்கும் பத்து ஊராட்சிகளை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தவும் மாவட்ட நிர்வாகம் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஊராட்சி தலைவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம ஊராட்சிகளை பேரூராட்சிகளுடன் இணைத்தால் மக்களுக்கான நலத்திட்டங்கள் எதுவும் கிடைக்காமல் போகும் நிலை ஏற்படும் என்றும் கிராமங்கள் வளர்ச்சியடையாமல் போகக்கூடும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தின் தொண்ணூற்றி ஐந்து ஊராட்சிகளில் இருபத்தி ஐந்து ஊராட்சிகளை பேரூராட்சியுடன் இணைப்பது சம்பந்தமாகவும் பத்து ஊராட்சி ஊராட்சிகளை பேரூராட்சியாக தரம் உயர்த்துவதாகவும் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார்கள். இங்க இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஊராட்சிகளானாலும் சரி, பேரூராட்சியாக இருந்தாலும் சரி, மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கின்ற வகையில் தான் இந்த தினம் கன்னியாகுமரி மாவட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றது.
கிராம ஊராட்சிகளை வகை மாற்றம் மற்றும் பேரூராட்சிகளுடன் இணைக்கும் முடிவினை கைவிடவில்லையெனில் பொதுமக்களை திரட்டி பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் ஊராட்சி தலைவர்கள் தெரிவித்தனர்.